வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கர்நாடகா ஸ்பெஷல் karabath. 2 கப் ரவை, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, 1 கப் கேரட், 1 கப் பட்டாணி, 5-6 பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை. ஒரு பேனில் 2 காய்கறியும் போட்டிருக்கேன். பட்டாணி, கேரட். உங்களுக்கு பிடிச்சா 1 கப் பீன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். 2-3 கப் தண்ணீர் விட்டு உப்பு போட்டு வேக வைக்கிறோம். பெரிய பேன் எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, இஞ்சி, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் போடுறோம். கேஷ்யூ நட்டும் போடுறோம். இது அத்தனையும் நம்ம சாட்டே பண்ணி நல்லா அது பொன் கலரில் ஆகட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம ரவையை இதில் போட்டு வறுக்கணும். ஸோ அதனால் முதல்ல இதை தயார் பண்ணுவோம். கறிகால்லாம் வெந்துடுத்து. இப்போ அதை நம்ம வடிகட்டி அந்த தண்ணீரை வந்து நம்ம வந்து இதை தயார் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால அதை நம்ம எடுத்துக்கிறோம். ரவையை வந்து இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகா போட்டதில் ரவையை போட்டு நல்லா வறுத்துக்கிட்டோம். இந்த தண்ணீர் வந்து வெஜிடபிள் வாட்டர் வந்து 3 கப் எடுத்தாச்சு. ஸோ அதை அளந்து இதில் விட்டாச்சு. 2 கப் ரவைக்கு 6 கப் தண்ணீர் நமக்கு தேவை. ஸோ ப்ளெயின் வாட்டர் ஒரு 3 கப் இதில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம நிறைய தண்ணீர் விட்டுருக்கறனால இது வந்து மளமளன்னு வெந்து வந்துடும். அதே சமயத்தில் அடிக்கடி கிளற வேண்டிய அவசியமே இல்லை. இதை வந்து ஒரு தடவை கிளறி விட்டுட்டு அடுத்து அதை நம்ம இதில் வந்து உப்பு சேர்க்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு தக்காளி பொடியாக நறுக்கியிருக்கோம். அதுவும் தண்ணீர் நல்லா சூடாக இருக்கிறதுனால டக்குன்னு அது வெந்துடும் இதில். இப்போ மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இது அத்தனையும் போட்ட உடனே இந்த டிஷ்ஷுக்கு ஒரு தனி கலையே வந்துடும். இப்போ நம்ம வெந்து வச்சுருக்க கறிகால்லாம் இதில் சேர்த்துட்டோம். அது எல்லாமே ஒன்றா சேர்ந்து merge ஆகிடுச்சு. 20 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து 6 பேருக்கு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் தயார் பண்ணிட்டோம். சட்னி, சாம்பார், வத்த குழம்பு எல்லாத்தோடையுமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். செய்த உடனே சாப்பிட்லன்னா அப்படியே எடுத்து கெசரோலில் வைங்க. அந்த கன்சிஸ்டன்சி அப்படியே மெயின்டைன் ஆகும். Hope you like this video. Thank you so much.